செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் செல், பெண்களுக்கு நடக்கக்கூடிய பாலியல் வன்கொடுமைகளை அட்ரஸ் பண்ணுவதற்கு ஒரு செல் அமைக்கணும் எல்லா இடங்கள்லையும். பெண்ணுடைய கற்பை வந்து கொச்சைப்படுத்தி நடப்பது, இந்த செக்ஷுவல் அந்த வேர்ட்ஸ் பயன்படுத்துறது, செக்ஷுவல் சிக்னல்ஸ் கொடுக்கறது, மொபைலில் வந்து போனோகிராஃபி காமிக்கிறது, இந்த மாதிரி வந்து பெண்களை வந்து பாலியல் ரீதியாக எந்த விதமான இச்சைகள், எந்த விதமான பாலியல் இச்சைகள், துன்பங்கள் ஏற்படுத்தினாலும் எல்லாமே வந்து இதில் வந்து
ஓகே. இப்போ எனக்கு ஒரு டவுட் இருக்குது. இப்போ என்னென்னா, பாடியை டச் பண்ணி செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் பண்ணாமல் அவங்கக்கிட்ட வந்து தகாத வார்த்தைகள் பேசுறது, ஸோ இந்த மாதிரி பேசினாலும் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்தாலும் இதுக்கு தனியாக கூட கேசஸ் இருக்கா? இப்போ நிறைய பெண்கள் என்ன பயப்படுறாங்கன்னா, நான் இந்த மாதிரி போலீஸ்கிட்ட போய் சொல்லிட்டா என் ஃபேஸ் வெளியே ரிவீல் ஆகுது, எனக்கு அது என்னுடைய ஃப்யூச்சர் லைஃப் வந்து பாதிக்கப்படுமா அப்படின்னு பயப்படுறாங்க.
பெண்கள் வந்து அடங்கி போய் பயந்தாங்கன்னா இங்கே ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா வந்து ஆணாதிக்கம் உள்ள சமுதாயம் தான் இன்னைக்கு இந்தியா. Social Media வந்து ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்துது. பெண்களும் தப்பு பண்ணுறாங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆண்கள் மட்டும் தப்பு பண்ணுறாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன், பெண்களும் தப்பு பண்ணுறாங்க.
ஓகே.
நான் பார்த்த இது வரைக்கும் பார்த்த வழக்குகள், குற்ற வழக்குகள், அது வந்து சிவிலாக இருக்கட்டும் கிரிமினலாக இருக்கட்டும், அதிகமான குற்றங்கள் எப்படி நடக்குதுன்னா இவங்க கொடுக்குற ஸ்பேஸ், இவங்க கொடுக்குற அந்த platform.
Hi YouTamil viewers எல்லாருக்குமே ஒரு பிக் பிக் வணக்கம். ஸோ இன்றைய நேர்காணலில் நம்ம யாரை பார்க்க போகிறோம்னா அட்வொகேட் கேஸ்ட்ரோ. ஸோ இவர்கிட்ட வந்து இப்போ நிறைய வெளியே வந்துட்டு மேல்ஸாக இருக்கட்டும் ஃபீமேல்ஸாக இருக்கட்டும் இவங்களுக்கு வந்து ஹியூமன் ஹராஸ்மெண்ட்ஸ் நடந்துட்டுருக்கு. லீகலாக அதை எப்படி அப்ரோச் பண்ணலாம், அதை பற்றின ஒரு ஃபுல் டீட்டெயில் வீடியோ நமக்கு பேச வந்திருக்காரு கேஸ்ட்ரோ அவர்கள். வணக்கம் கேஸ்ட்ரோ, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன். ஸோ சார், இப்போ வந்து வெளியே பார்த்துட்டிங்கன்னா நிறைய ஹியூமன் ஹராஸ்மெண்ட்ஸ் நடந்துட்டுருக்கு. ஒரு ஃபீமேல் வந்துட்டு ஒரு ஜாப் போகிறாங்கன்னா அது சின்ன கம்பெனியாக இருக்கட்டும் பெரிய கம்பெனியாக இருக்கட்டும், அவங்களுக்கு அங்கே ஹராஸ்மெண்ட் நடக்குதுன்னா அவங்க எப்படி லீகலாக அப்ரோச் பண்ணலாம்?
இல்லை, இப்போ உமன்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி ஹராஸ்மெண்ட் நடக்குது அப்படின்னா அவங்க வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போய் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணலாம்.
ஓகே
இல்லை வந்து செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் செல்லுன்னு சில கம்பெனிஸில் பெண்களுக்கு வேலை பார்க்க இடங்கள் எப்படி சொல்கிறதுனா sexual harassment of women at work place அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
எல்லா கம்பெனிஸ் எல்லா செக்டார்ஸ்லையுமே விஷாகா கமிட்டி ஒரு பரிந்துரை பண்ணாங்க. என்னென்னா செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் செல், பெண்களுக்கு நடக்கக்கூடிய பாலியல் வன்கொடுமைகளை அட்ரஸ் பண்ணுவதற்கு ஒரு செல் அமைக்கணும் எல்லா இடங்கள்லையும், பெண்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாத்துலையும் சொல்லி இந்த ரெக்கமெண்டேஷன் வச்சாங்க.
ஓ, எல்லா கம்பெனிலையும்.
அங்கே போய் நம்ம ரிப்போர்ட் பண்ணலாம். இல்லை டிசிப்ளினரி ஆக்ஷன், டிசிப்ளினரி கமிட்டி ஏதாவது கன்சிடர் பண்ணாங்கன்னா அங்கே போய் ரிப்போர்ட் பண்ணலாம்.
ஓகே
அதாவது வந்து எஃப்ஐஆர் போலீஸ் ஸ்டேஷனில் போய் எஃப்ஐஆர் கொடுக்குறது பெஸ்ட். சிஎஸ்ஆர் காப்பியை வாங்கிட்டு எஃப்ஐஆர் கொடுத்து வர்றது பெஸ்ட்டு.
ஓகே.
அது ஆட்டோமேட்டிக்காக வந்து வழக்காக மாறும். வழக்காக மாறி கோர்ட்டுக்கு வரும்.
ம்.
இது குழந்தை பெண்ணாக இருந்தால் அது வந்து போஸ்கோ ஆக்டில் வரும்.
ஓகே.
இல்லை வந்து வேற என்ன சொல்றதுன்னா வந்து கொஞ்சம் மேஜர் பொண்ணு அப்படின்னு பெண்ணாக இருந்தால் அது வந்து செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் அந்த மாதிரி வரும். இல்லை வந்து பாலியல் சீண்டல் ஏற்பட்டால் ரேப்பு, அப்படி ஒவ்வொருத்துக்கு ஏற்ற மாதிரி மாறும்.
ம்.
செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டு, அப்புறம் வந்து என்ன சொல்கிறது, அவுட்ரேஜிங் உமன்ஸ் மாடஸ்டி, ஒரு பெண்ணுடைய கற்பை வந்து கொச்சைப்படுத்தி நடப்பது, இந்த செக்ஷுவல் அந்த வேர்ட்ஸ் பயன்படுத்துறது, செக்ஷுவல் சிக்னல்ஸ் கொடுக்கறது, மொபைலில் வந்து போனோகிராஃபி காமிக்கிறது, இந்த மாதிரி வந்து பெண்களை வந்து பாலியல் ரீதியாக எந்த விதமான இச்சைகள், எந்த விதமான பாலியல் இச்சைகள் துன்பங்கள் ஏற்படுத்தினாலும் எல்லாமே வந்து இதில் வந்துடும்.
ம். ஓகே. இப்போ எனக்கு ஒரு டவுட் இருக்கு. இப்போ என்னன்னா, பாடியை டச் பண்ணி செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் பண்ணாம அவங்க கிட்ட வந்து தகாத வார்த்தைகள் பேசுறது, ஸோ இந்த மாதிரி பேசினாலும் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்தாலும் இதுக்கு தனியாக கூட கேசஸ் இருக்கா?
அதான் சொல்கிறேன்ல, இந்த மாதிரி வந்து எல்லாத்துக்குமே வந்து வழக்கு இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஐபிசி வந்து இப்போ புது செக்ஷன்ஸ் மாறி இருக்குது, அதுலேயும் வந்து அந்த தண்டனைகள் இருக்குது.
ஓகே. ம்.
இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஐபிசியில் இருக்க பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கான சட்டங்கள் எதுவுமே மாறல, அது அப்படியே வந்து இந்த இப்போ இருக்கக்கூடிய புது குற்றவியல் சட்டத்திலே வந்திருக்குது.
ஓகே. ம். இப்போ நிறைய பெண்கள் என்ன பயப்படுறாங்கன்னா, நான் இந்த மாதிரி போலீஸ் கிட்ட போய் சொல்லிட்டா என் ஃபேஸ் வெளியே ரிவீல் ஆகுது, எனக்கு அது என்னுடைய ஃபியூச்சர் லைஃப் வந்து பாதிக்கப்படுமா அப்படின்னு பயப்படுறாங்க. ஸோ அந்த மாதிரி உள்ள பெண்கள் எப்படி அப்ரோச் பண்ணலாம்?
இல்லை, அது வந்து நம்ம போலீஸ்கிட்ட போய் நம்ம கம்ப்ளைண்ட் இந்த மாதிரி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது, நம்ம ஃபைல் பண்ணும்போது நம்ம வந்து அதை போலீஸ்ட்ட எக்ஸ்பிளைன் பண்ணலாம்.
ம். ஓ, இப்படி சொல்லலாம்.
எஃப்ஐஆர் போடுறப்ப சொல்லலாம், என்னோட வந்து முகத்தை எங்கேயும் காமிக்காதீங்க, பேரை பயன்படுத்தாதீங்க. இல்லை சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேரை வந்து புனை பேராக பயன்படுத்துவாங்க. இப்போ நிர்பயா வழக்குலேயே பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு பேர் நிர்பயா கிடையாது, வேற ஏதோ பேர் தான்.
ம் ம் ம். ஓ.
ஆனால் நிர்பயான்னு ஒரு புனை பேரை வச்சு தான் அந்த வழக்கு எல்லாமே நடத்தப்பட்டது.
ஓகே.
ஊடகத்திலேயும் வந்து பேர் பகிரப்பட்டது. அதில் வந்து அது வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ப்ரைவசி ரொம்ப முக்கியம், ஒரு பெண்ணுடைய தனிப்பட்ட வாழ்க்கை ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம் ம்.
ஆகையால் வந்து அதை பேணி பாதுகாக்கக்கூடியது வந்து காவல்துறையோட கடமை, சட்டத்துறையோட கடமை, நீதித்துறையோட கடமை, அரசுடைய கடமை. அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ஓகே.
அது கோரிக்கை வச்சுக்கலாம்.
ஓகே.
நீங்கள் இப்போ ப்ரெஸ் மீட்டே நீங்கள் அட்ரஸ் பண்ணுறீங்கன்னா கூட உங்கள் ஃபேஸை நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். மீடியாவோட கடமை அது வந்து இருக்குது.
ஓகே.
அப்போ வந்து உங்கள் ஃபேஸை நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். ஒன்லி உங்கள் வாய்ஸ் மட்டும் கேட்குற மாதிரி பண்ணிக்கலாம். பேரை மாற்றினா நீங்கள் பேரை மாற்றிக்கலாம்.
பிளர் பண்ணிடுவாங்க.
ஆமாம், பேரை மாற்றினா நீங்கள் பேரை மாற்றிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது.
ஓகே. Okay okay.
எல்லாருக்கும் அந்த உரிமை இருக்குது.
இப்போ இந்த மாதிரி எல்லாம் அப்ரோச் பண்றாங்க, இது ஒரு பக்கம் இருக்கு. பட் ஆனா இது இல்லாம ஒர்க் லோட் அதிகமா கொடுத்து நீ ஒர்க் பண்ணலன்னா உனக்கு சேலரி நான் கிரெடிட் பண்ண மாட்டேன் இப்படி எல்லாமும் சொல்றாங்க. ஸோ இந்த பெண்கள் வந்து வேற வழி இல்லை, நம்ம வெளியே போய் சொன்னாலும் நமக்கு சேலரி வராது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பயப்படவும் செய்றாங்க. அவங்க எப்படி எல்லாம் அப்ரோச் பண்ணலாம்?
முதல்ல பெண்கள் வந்து இந்த மாதிரி பயப்படக்கூடாது, பயப்படக்கூடாது.
ஓ, இந்த மாதிரி பயப்படக்கூடாது.
அப்படி வந்து பயப்பட வேண்டிய தேவை நமக்கு கிடையாது.
ம் ம்.
ஏன்னா வந்து எப்படி சொல்றதுன்னா வந்து அது லேபர் லா ரிலேட்டட் இஷ்யூ, இது அதை தனியாக நம்ம லேபர் மேட்டரில் பேசுவோம்.
Okay okay.
But இதில் வந்து நான் என்ன சொல்றேன்னா, பெண்கள் வந்து கோயர்ஷன் பண்ணி, ஃபோர்ஸ் பண்ணி, பெண்களை வந்து இந்த மாதிரி அன்டூ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி, இந்த மாதிரி வந்து ரொம்ப வந்து ப்ரெஷர் கொடுத்து, அது வந்து indirect way of threatening, indirect way of harassment இந்த மாதிரி பண்ணாங்கன்னா அதுக்கு பெண்கள் பயப்படக்கூடாது.
ஓகே.
முதல்ல வந்து பெண்கள் பயப்படக்கூடாது. பெண்கள் வந்து வீக் செக்ஸ் கிடையாது. இன்னைக்கு நம்ம வந்து பெண் சுதந்திரம், ஃபெமினிசம், பெண்கள் முன்னேற்றம், பெண்கள் சார்ந்த பல விஷயங்களை பற்றி நம்ம இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கிறோம் இந்த காலத்தில்.
ம் ம். ஓகே.
அதனால் பெண்கள் வந்து அந்த மாதிரியான இதுக்குள்ளே போகக்கூடாது, அந்த மாதிரி வந்து ஒடுங்கி போகக்கூடாது, அடங்கி போகக்கூடாது.
எப்படி சொல்றதுன்னா, பெண்கள் வந்து அடங்கமேறு, அத்துமீறு, திமிரியலு, திருப்பி அடி, இந்த மாதிரி இருக்கணும்.
ஓகே.
இப்போ துணிச்சலாக இருந்தால் தான் அந்த நாட்டில் வாழ முடியும். இதான் இன்னைக்கு இருக்கிற சூழல்.
ம் ம்.
பெண்கள் வந்து அடங்கி போய் பயந்தாங்கன்னா இங்கே ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா வந்து ஆணாதிக்கம் உள்ள சமுதாயம் தான் இன்னைக்கு இந்தியா.
ஓகே
என்னதான் வந்து பெண்கள் நம்ம வீக்கர் செக்ஸ்ன்னு சொன்னா கூட இன்னும் பெரும்பான்மை ஆண்கள் பெண்களை வீக்கர் செக்ஸாக தான் பார்க்குறாங்க.
Okay okay.
அவங்க வீக்கர் செக்ஸ் இல்லைன்னு நான் சொல்கிறேன், ஆனால் எல்லாரும் ஏற்றுக்க மாட்டாங்க, எல்லா ஆண்களும். அப்போ என்னன்னா பெண்கள் வந்து துணிந்து இருக்கணும், துணிச்சலாக இருக்கணும்.
ம்
அச்சமில்லை அச்சமில்லைன்னு பாரதியார் சொன்ன மாதிரி, பாரதியார் கண்ட புதுமை பெண் மாதிரி பெண்கள் வந்து துணிச்சலோட தைரியமா ஒரு வீர தீரமா இருந்தால் தான் வந்து சரிப்பட்டு வரும்.
ம் ம்.
நீங்கள் ரொம்ப வந்து சாஃப்டாகவும் ஜென்டிலாகவும் நீங்கள் வந்து பயந்துட்டு இருந்தீங்கன்னா அந்த உலகத்தில் வாழ முடியாது.
ஓகே. ம் ம்
தயவுசெய்து பெண்கள் புரிஞ்சுக்கணும். அதனால உங்கள் மேலே ஒரு குற்றம் நடக்குதா உடனடியாக நீங்கள் புகார் பண்ணணும், போலீஸ்கிட்ட போகணும், இல்லை வந்து போராட்டம் பண்ணணும், கிளர்ச்சி பண்ணணும், எதிர்த்து குரல் கொடுக்கணும், யாரையும் விடக்கூடாது.
ம்.
அந்த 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 துணிச்சலும் தைரியமும் பெண்கள்கிட்ட இல்லாத வரைக்கும் இங்கே எந்த சமூக மாற்றமும் ஏற்படாது, பெண்களால் வந்து முன்னேற முடியாது.
ஓகே.
இதுதான் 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 ரொம்ப முக்கியமானது.
இப்போ வந்துட்டு கம்பெனில இப்படி நடக்குது, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து ஃப்ரெண்டாக பேசுகிறேன், ஸோ நான் நம்ம ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த 2K kids எல்லாம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் பெனிஃபிட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு தகாத உறவு வச்சுட்டு இப்படி இருக்காங்க. அவங்க இந்த வீடியோஸ் எல்லாம் எடுத்து இந்த மாதிரி மிரட்டவும் செய்கிறாங்க. இவங்க இப்போ இந்த பாதிக்கப்பட்ட பெண் வந்து மகளிர் போலீஸ்கிட்ட தான் போய் கம்ப்ளைண்ட் தரணுமா, இல்லைன்னா சாதா போலீஸ் ஸ்டேஷன்லேயே இந்த கேஸை எடுத்துப்பாங்களா?
இல்லை எங்கேனாலும் நீங்கள் வந்து இப்போ வந்து எப்படி சொல்றதுன்னா, ஆன்லைனில் நீங்கள் போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணலாம், ஆன்லைன் நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணலாம்.
ஓ, ஆன்லைன்லேயும் பண்ணலாம். ஓகே
இப்போ சைபர் கிரைமாக இருந்தால் ஆன்லைனில் உங்களை டார்ச்சர் பண்ணால் சைபர் கிரைம் கம்ப்ளைண்ட் பண்ணலாம் நீங்கள்.
ஓகே.
அதுக்கப்புறம் டேரெக்டாக போலீஸ் இன் பர்சனாக போய் கூட நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அதுக்கடுத்து வந்து இந்த மாதிரி வந்து மகளிர் காவல் நிலையம் போகணுன்ற கட்டாயம் கிடையாது. நீங்கள் எந்த காவல் நிலையம் வேணாலும் போகலாம்.
ம் ம் ம்
மகளிர் காவல் நிலையம் போகணும்னா அது மகளிருக்கான காவல் நிலையம் அப்படிலாம் கிடையாது. எந்த காவல் நிலையம் வேணாலும் போய் குற்றங்களை நம்ம புகார் நம்ம செய்யலாம். அதுக்கடுத்து இந்த மாதிரி டார்ச்சர்ஸ் நடக்கிறப்ப முதல்ல அந்த மாதிரி கான்டாக்ட்ஸ் நம்ம அவாய்ட் பண்ணிடணும்.
ம் ம்
Social Media வந்து ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்துறது. பெண்களும் தப்பு பண்ணுறாங்க, அதில் அந்த மாற்று கருத்து கிடையாது. ஆண்கள் மட்டும் தப்பு பண்ணுறாங்கன்னு சொல்ல மாட்டேன், பெண்களும் தப்பு பண்ணுறாங்க.
ம்
ஆண்களுக்கு இணையான தவறுகளை பெண்களும் இந்த காலத்தில் பண்ணிட்டு தான் இருக்காங்க, குற்றங்கள் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஒரு பொண்ணுலாம் பார்த்தீங்கன்னா பல அரசு அதிகாரிகளையும் அரசு ஊழியர்களையுமே வந்து பல திருமணங்கள் பண்ணி கல்யாண ராணின்னு இப்போ பெரிய ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது.
ம். ஆ.
அப்போ பெண்களும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சரியான ஒரு நெறிக்குள்ள இருக்கணும். நான் எப்படி சொல்றதுன்னா, எவ்வளவு பெரிய குற்றங்கள் நடந்தாலும் அது அல்டிமேட்டாக பாதிக்கப்பட போகிறது பெண்கள் தான்.
ஓகே.
அதை செய்து புரிஞ்சுக்கணும். பெண்கள் வாழ்க்கை தான் பாதிக்கப்படுது, இல்லற வாழ்க்கை பாதிக்கப்படும், குடும்ப வாழ்க்கை பாதிக்கப்படும், சகலமும் அவங்களுக்கு பாதிக்கப்படும். இன்னைக்கு பணத்தை பிரதானப்படுத்தி இந்த உலகம் இருக்கிறனால எதையும் செய்கிறாங்க.
ம்.
குற்றங்கள் வந்து அவ்வளோ ஈஸியாக நடக்குது. அப்போ பெண்கள் வந்து ரொம்ப விழிப்போடு இருக்கணும், ரொம்ப வந்து கவனமாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா ரொம்ப சிக்கலாகி போயிடும்.
ஓகே.
இதுதான் என்னுடைய கருத்து இந்த இதில். அதில் வந்து பெண்கள் வந்து முதல்ல இந்த மாதிரி உங்களை வந்து பாலியல் இச்சைகளாகவும் இல்லை வந்து பாலியல் சீண்டலாகவும் உங்களை வந்து ஹராஸ்மெண்ட் பண்ணிட்டு உங்களை டார்ச்சர் பண்ணிட்டு தொலைபேசியில் தொடர்பு கொள்வது, ஃபோன் பண்ணுறது, டெக்ஸ்ட் பண்ணுறது, இப்படி வேற ஏதாவது வழிகளில் கனெக்ட் பண்ணுறாங்கன்னா முதல்ல அந்த மாதிரி கான்டாக்ட்ஸ் அவாய்ட் பண்ணிடணும்.
ஓகே.
உடனடியாக வந்து பிளாக் பண்ணிடுங்க. உடனடியாக வந்து அவருக்கு ரிப்ளை பண்ணாதீங்க. அதனால் வந்து சோஷியல் மீடியாவில் பெண்கள் ரொம்ப கிளவராக ஆக்டிவாக இருக்கணும், ரொம்ப வந்து விழிப்போடு இருக்கணும்.
ம் ம் ம்.
அதனால் Facebookல இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா WhatsApp, Instagram, LinkedIn எல்லா பிளாட்ஃபார்ம்லேயும் இன்றைக்கி பாலியல் சூழல் நடக்குது.
கண்டிப்பா.
பெண்கள் ஈல்டாகிறீங்க, நீங்கள் அதுக்கு வந்து நீங்கள் வந்து ஒத்துழைக்கிறீங்க.
ம்.
இந்த படம் பிங்க் படத்தில் வந்து அமிதாப் பச்சன் படத்தை சொல்லுவாங்கல்ல, நோ மீன்ஸ் நோ.
ஓகே.
அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து என்ன பண்ண, அந்த படத்தில் நீங்கள் பார்த்துருக்கீங்களா, அந்த 3 பெண்கள் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்ல பாதிக்கப்படுவாங்க, பாலியல் துன்புறுத்தலில்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
நோ மீன்ஸ் நோ, நோனா நோ தான், அங்கே எஸ்ஸுக்கெல்லாம் வேலை கிடையாது. அப்போ நீங்கள் ஸ்பேஸ் கொடுத்து நீங்கள் அனுமதிச்சாதான் உங்கள் மேலே அவங்க ஆதிக்கம் செலுத்த முடியும்.
ம். ஓகே.
நீங்கள் ஸ்பேஸ் கொடுத்து நீங்கள் அனுமதிக்காமல் நீங்கள் வந்து துணிச்சலாக தைரியமாக இருந்தீங்கன்னா உங்களை எதுவும் பண்ண முடியாது.
ம். ம்.
அது பெண்கள் வந்து தயவுசெய்து தோற்றத்தை அழகை பார்த்து, ஒருத்தனோட பணத்தை பார்த்து, அவன் ஃபேமை பார்த்து, பாப்புலாரிட்டியை பார்த்து, அவன் லைஃப் ஸ்டைலை பார்த்து தயவுசெய்து பழகாதீங்க.
ம்.
மனசை பார்த்து பழகுங்க, கேரக்டரை பார்த்து பழகுங்க, ஒழுக்கத்தை பார்த்து பழகுங்க. இதான் நான் பெண்கள் கொடுக்குற அட்வைஸ் இந்த வீடியோ மூலியமா.
ஓகே.
இதனால தான் பிரச்சனைகள் வருது. பெண்கள் ஸ்பேஸ் கொடுக்கறனால தான் அங்கே அட்வான்டேஜ் எடுக்கப்படுது, பிரீச் வயலேஷன் நடக்குது.
ஓகே.
இப்போ பெண்கள் ஸ்பேஸ் கொடுக்கக்கூடாது. முதல்ல நம்ம பழகுறவங்க, நட்பு வட்டம், நம்ம சுற்றி இருக்கிறவங்க, உறவுகள், சொந்தங்கள், பந்தங்கள் எல்லாருமே சரியானவங்களான்னு பார்த்து பழகுங்க.
ம். ம்.
பிளைண்டடாக நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பெண்கள் ஏமாற்றப்படுவார்கள், சுரண்டப்படுவார்கள், பெண்கள் வாழ்க்கை வந்து நாசமாக போகும்.
ஓகே. ஓகே.
அதை வந்து இது வந்து ரொம்ப முக்கியமானது. முதல்ல வந்து இந்த பிரச்சனையே வந்து பெண்கள் வந்து விழிப்போடு இல்லாததான் பிரச்சனை. எல்லாரையும் நம்புறது, எல்லாரையும் நம்பி பழகுறப்ப தான் அங்கே சிக்கலாகுது. குற்றங்கள் அங்கே தான் நடக்குது.
ஓகே.
நான் பார்த்த இது வரைக்கும் பார்த்த வழக்குகள், குற்ற வழக்குகள், அது வந்து சிவிலாக இருக்கட்டும் கிரிமினலாக இருக்கட்டும், அதிகமான குற்றங்கள் எப்படி நடக்குதுன்னா இவங்க கொடுக்குற ஸ்பேஸ், இவங்க கொடுக்குற அந்த பிளாட்ஃபார்ம், அதுதான் வந்து அட்வான்டேஜ் எடுத்து மிஸ்யூஸ் பண்ணப்படுது.
ம்.
அதை வச்சு தான் இவனுங்க வந்து ஏமாத்துறாங்க.
ஓகே.
இதை வந்து தயவுசெய்து பெண்கள் புரிஞ்சுக்கணும். எக்கனாமிக் அஃபென்ஸ் அதிகமாக பாதிக்கப்படுறது பெண்கள் தான்.
ம். ம்.
பொருளாதார குற்றங்கள்ல, ஒயிட் காலர் கிரைம்லேயே அதிகமாக பாதிக்கப்படுறாங்க, பாலியல் குற்றங்களே அதிகமாக பாதிக்கப்படுறாங்க, டொமஸ்டிக் வயலன்ஸ்ல அதிகமாக பாதிக்கப்படுறாங்க.
ம். ம்.
அப்போ பெண்கள் விழிப்போட கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ஸோ அவங்க வந்துட்டு அந்த ஸ்பேஸ் கொடுக்காம இருக்கணும் அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்க.
ஆமாம், இப்போ ஸ்பேஸ் கொடுத்தீங்கன்னா நீங்கள் அவ்வளோதான்.
ம். ம்.
நீங்கள் சில்க் ஸ்மிதா இருக்கிறாங்க, சிறந்த நடிகை, உலகத்திலே தலை சிறந்த ஒரு நடிகை, இந்தியாவில் தலை சிறந்த நடிகை, தமிழகத்தை ஒரு காலத்தில் கலக்கினவங்க.
கண்டிப்பா.
அவங்க வாழ்க்கை எப்படி போச்சு? அவங்க நம்புனாங்க, நிறைய பேர் ஸ்பேஸ் கொடுத்தாங்க, அவங்க வாழ்க்கையே போச்சு.
ம். ம்.
35 வயது கூட ஆகல இறந்து போயிட்டாங்க, சூசைட் பண்ணிட்டாங்க.
உயிரே போயிடுச்சு. ம்.
இது கொலையா சூசைடான்னு தெரியல. அப்போ அவங்க வாழ்க்கையை வந்து பெண்களுக்கு ஒரு, எனக்கு வந்து சில்க் ஸ்மிதா ரொம்ப பிடிக்கும், ஆக சிறந்த ஒரு நடிகை.
ம்.
அவங்க வாழ்க்கையை நாசமாக போனது காரணமே, அவங்க அழிந்து போனது காரணமே இந்த மாதிரியான ஸ்பேஸ் கொடுத்ததும், நம்பிக்கையாக இருந்ததும், அவங்கள மையப்படுத்தி பல குற்றங்கள் நடந்தது.
ம். ம். அவங்க ஸ்பேஸ் அவங்களுக்கே வந்துட்டு ஒரு எதிராக நின்றுச்சு.
ஆமாம், நீங்கள் நல்லா பாருங்க, இந்த பழைய கால படங்கள்லாம் பாருங்க, டிக் டிக் படம் பாருங்க, சிவப்பு ரோஜாக்கள் பாருங்க, நிறைய படங்கள் அந்த காலத்து படங்களை பாருங்க.
ம்.
எல்லாத்துலயுமே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பெண்கள் பாலியல் இச்சை சார்ந்த விஷயங்கள், இப்படி பெண்கள் சூறையாடப்பட்டாங்க, சுரண்டப்படுறாங்க, இதெல்லாம் அழகாக காமிச்சிருப்பாங்க.
ம். ம்.
இதெல்லாம் நமக்கு ஒரு பாடம். இப்போ சில்க் ஸ்மிதா வாழ்க்கை பெண்களுக்கு ஒரு பாடம்.
கண்டிப்பா.
தயவுசெய்து வந்து பெண்கள் இதை புரிந்து கொள்ளணும்.
Okay okay. ரொம்ப சூப்பராகவே இது வந்து நான் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணல, இவ்வளோ தூரம் வந்துட்டு இல்லை ஸ்பேஸ் வந்து பெண்கள் கொடுக்கறனால தான் இங்கே பாதிக்கப்படுறாங்க அப்படின்றது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ ரொம்ப சூப்பராகவே சொல்லியிருந்தீங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம கண்டிப்பாக சந்திக்கலாம். நன்றி.
நன்றி நன்றி.